ஒரு நாளைக்கு சுவாமி ராமானுஜர் திவ்ய கஷேத்திரமான திருக்கோளூருக்கு போனாரு. திருக்கோளூர் உள்ளே நுழையும் போது ஒரு பெண் பிள்ளை அவரை அணுகி வணங்கி நின்னாங்க. சுவாமி ராமானுஜர் அந்த பெண்ணுக்கிட்ட, யாரம்மா நீ, எங்கிருந்து வர்ற அப்படின்னு கேட்க, அந்த பெண்ணு நான் திருக்கோளூரை விட்டு போறேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்டு அதிர்ந்த ராமானுஜர், நான் இப்பதாம்மா ஊருக்குள்ள வரேன், இது ஆழ்வார்களோட போற்றப்படும் ஊர், இது பெருமை வாய்ந்த ஊர், இதுலதான் வைத்தமாநிதி பெருமாள் இருக்காரு, மதுரகவி ஆழ்வார் பிறந்தாரு, இப்படி பெருமை வாய்ந்த இந்த ஊரை விட்டுட்டு நீ ஏம்மா வெளியே போற அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பெண்ணு எண்பத்தோரு காரணங்களை சொன்னாங்களாம். அதுதான் திருக்கோளூர் அம்மாள் வார்த்தைகள் அப்படின்னு ரொம்ப பிரசித்தி பெற்றது. அவ சொன்னாலாம் என்ன, அதாவது நான் வந்து அவங்கள போல ஞானமும் அன்பும் பக்தியும் கொண்டிருந்தேன்னா நானும் இந்த ஊர்ல தங்கலாம், ஆனா நான் அவங்கள போல ஞானம் கொண்டவள் இல்லையே. ஒரு மாமரம் ஆகிற தகுதி இல்லாத ஒரு விதை, அது வயல்ல இருந்தா என்ன, பாலைவனத்துல இருந்தா என்ன, ரெண்டும் ஒண்ணு தானே. அதனால நான் எந்த நல்ல காரியமும் இந்த ஊர்ல செய்யல. அப்படி இருக்க இந்த ஊர்ல நான் வசிக்கிறதுக்கு நான் தகுதியானவளாக இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டாளாம். நான் அப்படி இருக்கிறதுனால என்னோட இருப்பின் காரணமாக இந்த திருக்கோளூர் தன்னோட புனிதத்தை இழந்து விடாதா அப்படின்னு கேட்டாளாம். அதனாலதான் நான் இந்த ஊரை விட்டு போறேன். ஆனா ஸ்ரீ ராமானுஜரே, நீங்க உங்க பாதம் வச்சு இந்த ஊருக்குள்ள வந்ததுனால இந்த ஊர் பெருமை பெற்றது. நீங்க இங்க வந்து வைத்தமாநிதி பெருமாளுக்கும் மதுரகவி ஆழ்வாருக்கும் நடக்கும் விழாக்கள் அனைத்தையும் சிறப்புற நடத்துமாறு வேண்டுக வச்சுட்டு அவ போய்கிட்டே இருந்தா. இப்போ ஸ்ரீ ராமானுஜர் நினைச்சாராம், பெண்களுக்கு கல்வியறிவு மறுக்கப்பட்ட அந்த காலகட்டத்துல தாழ்ந்த குலம் என்று கருதப்பட்ட குலத்துல பிறந்த அந்த பெண்ணின் வார்த்தைகள் மனம் நெகிழ்ந்து போன சுவாமி ராமானுஜர் ஸ்ரீ வைஷ்ணவத்தோட முழு சரித்திரத்தையும் அதன் கொள்கைகளையும் எண்பத்தி ஒரு வரிகள்ல அசாதாரணமா விளக்கிய ஒன்னை விட இந்த ஊர்ல வாழ தகுதியானவர் யாரம்மா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணோட இல்லத்திற்கு அவர் எழுந்தருளினாராம். அந்த பெண்ணும் பகவான் ராமானுஜரின் வேண்டுகோளுக்கு இணங்கி, அதாவது பகவான் ராமானுஜர் வெளியிடங்கள்ல உணவு உட்கொள்ளும் பழக்கமே இல்லாதவர், ஆனா அவர் கேட்டுக்கிட்டதுக்கு இணங்கி உணவு பரிமாற சுவாமி ராமானுஜரும் மனதார உண்டுவிட்டு அப்பெண்ணிற்கு ஆசைகள் வழங்கி சென்றாராம். இதுல ஸ்ரீ ராமானுஜர் கேட்ட அந்த எண்பத்தோரு வார்த்தைகள், அதாவது காரணங்கள், ஏன் நான் இந்த ஊர்ல இருக்க மாட்டேன் அப்படின்னு அந்த பெண் சொன்னதைத்தான் நாம ஒரு தொடரா பார்க்க போறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரணமா பார்க்கலாம். அந்த பெண் ஒவ்வொரு கதையா அதை காரணமா சொல்றா. இதை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம்.